மேலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நாக்கிர்பட்டி மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமங்களில் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு ஒப்பந்த பிள்ளை அறிவிக்கப்பட்டு இறுதி செய்யப்பட்டு அதன் விளைவாக அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியதன் விளைவாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சுரங்க ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு தனி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்து அப்பொழுது அடுத்த இந்திய அன்னாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கருத்துக்களை பதிவு செய்தோம் முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் புறமான கருத்தை தெரிவித்திருக்கின்றார் நாடாளுமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநில உறுப்பினர் அவர்கள் தம்பித்துறை அவர்கள் சுழமும் அமைப்பதற்கு ஆதரவாக பேசியுள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மைக்கு புறமாக பேசுகிறார் என்ற ஒரு செய்தியை திரு தம்பித்துறை அவர்கள் நேற்றைய தினமே மாநில தான் என்ன பேசியது என்ற விவரத்தை தெரிவித்திருக்கின்றார் அதை இப்பொழுது ஊடக நபர்களுக்கு அவர் பேசிய அந்த நாடாள் மா மாழுந்தவையில் ஒரு பேசிய குறிப்பை நான் உங்களுக்கு நாங்க தர்றேன் அத்தரைக்கு ஓடக்கிட்டு வந்து தரோம் கொடுத்துருங்க நீங்களே வாங்கி பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்குங்க அதுல அவரை பேசிக்கின்ற பொழுது மத்திய சுரமத்துறை அமைச்சர் அவர்கள் தனிமை வல்ல சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருகின்ற பொழுது அந்த பில்லுல திரு தம்பித்திரை அவர்கள் பேசுகின்றது கருத்து பேசிய கருத்து முறை நல்லது என்பதற்காக மத்திய அமைச்சர் கொண்டு வந்த இந்த சட்ட முன்வடிவை வரவேற்கிறார் ஏழ முறையில் எந்த விதமான முறைகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இல்லை என்பதால் நாங்கள் முறையின் குத்தகை உரிமை வழங்குவதற்கான சிறந்த முறை அதனால் அதை நாங்கள் வரவேற்க சொல்ற எதுவுமே சொல்லல அதற்கு பிறகு நிறைய பேசுற இதற்கு முன் வழங்கப்பட்ட நிலக்கரி சுரங்கில் முறைகேடு நடைபெற்றுள்ளன நிலவில் பேசினது குறுக்கிடு நான் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன் இதற்கு முன் உரிமை பெற்றவர்கள் பல்வேறு முறைகேடுகளை செய்துள்ளனர் அவ்வாறு முறைகேடுகள் செய்தார் மீது மத்திய அரசு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம்புகிறேன் குறுக்கிடு நான் இங்கு மற்றொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன் தமிழ்நாட்டில் நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் உள்ளது குறிக்கிடு நேற்று அங்க என்ன நடக்கிறது என்று நான் கேள்வி எழுப்பினேன் அமைச்சர் கூறினார் அதை அமைச்சருக்கு அனுப்பலாம் என்று குறிக்கிடு நான் அந்த அமைச்சரிடம் சுரங்கத்தினால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள் என்று கூறினேன் குறிக்கிடு அவர்கள் நிலங்களை காக்க மத்திய அரசு மற்றும் மாநில அரசு விவசாயி கோரிக்கை விடுத்துள்ளார்கள் ஏழில் அவர்கள் லிக்னட் கார்ப்பரேஷன் கூடுதல் நிலங்களை கையப்படுத்த முயற்சிக்கின்றார்கள் விவசாயிகள் அதற்கு மறுப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துகின்றனர் அவர்கள் நெய்வேலி லிக்னட் கார்ப்பரேஷனுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறார்கள் மற்றும் பல பிரச்சனைகள் உள்ளன நான் மத்திய அமைச்சரை இந்த விவகாரத்தில் உதவ முன்வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றேன் நான் மேலும் ஒரு சில விவரங்களை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன் தமிழ்நாட்டில் பல கனிம சுரங்கங்கள் உரிய அனுமதி என்று சுரங்க அந்த கனிமங்கள் கேரளா மற்றும் கர்நாடக போன்ற அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது உரிய கனிம வளங்களை கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு கொண்டு செல்கின்றன மணல் மாபேக்கள் அங்கு அங்கு இத்தகைய செயல் ஈடுபடுகிறார்கள் என்று மக்கள் கூறுகிறார்கள் எனவே நான் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன் இந்த குற்ற செயலில் ஈடுபடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகிறேன் இது போன்ற சட்டவிரோத கனிம சுரண்டல்கள் நடைபெறுவதால் மத்திய அரசு அவர்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்க எடுக்கிறேன் நான் மீண்டும் அமைச்சருக்கு கோரிக்கை விவசாய நலன் கருதி நெய்வேலி லிக்விட் கார்பரேஷன் நடக்கும் போராட்டங்கள் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அமைச்சர் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இதன் அடிப்படையில் நான் இந்த மசோதை மசோதாவை இதில் என்னங்க தப்பு எங்கேயாவது இன்றைக்கு மதுரை மாவட்டம் மேலூர்ல நாகக்கட்டில இந்த

ஒரு பொதுவான கருத்தை எங்களுடைய நாடாவுக்கு சொல்லிட்டாரு இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்தது யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கு அப்பொழுது அவர்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு இந்த கனிம சுரங்கத்தை கொடுத்தாங்க அப்ப அரசாங்கத்துக்கு வருகின்ற வருவாய் எல்லாம் போயிட்டு பெரிய ஊழல் நடந்தது அதற்கு பருவாக என் அரசாங்கம் வந்த பிறகு அதை மாற்றி ஏல முறையில கொண்டாந்தாங்க ஏல முறையில கொண்டு வருகின்ற பொழுது யார் வேணாலும் ஏலத்துல கலந்து கொள்ளலாம் யார் அதிகமா ஏலத்துல எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் அந்த உரிமை வழங்கப்படும் அப்போ அந்த வருவாய் அரசாங்கத்துக்கு வருது இதை வரவேற்று பேசியது என்ன தவறு எந்த அவர் பேசியிருக்கிறார் ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்கள் மீது அவதூறு விளைக்கின்ற விதமாக வலைதளங்களே இப்படி தவறான செய்தி பரப்பியிருந்தார் அதோட இன்னொன்று இன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்தில் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவலின்படி அவர் எழுதிய கடிதம் மத்திய அரசுக்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சத்துக்கு எழுதிய கடிதம் நீர்வளத்துறை அமைச்சர் இக்கடிதத்தில் அரிய வகை கனிமங்கள் ஏலப்படும் உரிமையை மாநில அரசுக்கே வழங்க வேண்டும் என்றுதான் கோரியுள்ளாரே தவிர அரிய வகை கனிமங்கள் ஏலப்படுவதை தடை செய்ய வேண்டும் என்றோ கனிம சுரங்கங்கள் விதிகள் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை திரும்ப பெற வேண்டும் என்றோ குறிப்பிடவில்லை மேலும் தமிழகத்தில் மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமையக்கூடாது என்று வலியுறுத்தலாம் எதையுமே சொல்லல ஏற்கனவே மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட மசோதா கொண்டு அப்போ அறிவுரை கனிமங்களை மத்திய அரசே குத்தகை கூட வேண்டும் மத்திய அரசாங்கமே அந்த உரிமத்தை வழங்க வேண்டும் என்று தான் சட்டம் நிறைவேற்றப்படுது அதை மாநில அரசு கேட்குது அதுக்கு தான் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்க ஆனால் இதையெல்லாம் திரித்து மக்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி இவர்கள் செய்த தவறை மறுப்பதற்காக எங்கள் மீது அம்மாண்டமான குற்றச்சாட்டை முதலமைச்சர் வலைதளமாக வெளியிட்டது கண்டிக்கத்தார் அதோட இருக்குது இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையில திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கும்போது எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற போத்தி வரும்போது தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டார் அப்போ ஒவ்வொரு ஆண்டும் சட்டமன்ற நூறு நாட்கள் நடைபெறும் என்று தெரிவித்தார் ஊடகத்திலையும் அவருடைய தேர்தல் அறிக்கை வெளியில் வந்தது அண்மையில அவர் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் அறிக்கையின் வாயிலாக பொழுது நாங்கள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்பில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக சொன்னார் உதாரணத்துக்கு சட்டமன்ற கூட்டத்தோட ஆண்டுக்கு நூறு நாள் நடத்தும்னு சொன்னார் இந்த நாலு வருஷத்துக்கு நானூறு நாள் நடத்திட்டு ஆனா நடத்தது நூத்தி பதிமூணு நாள்ல நடத்திட்டு அதே நூற்றி பதிமூணு தான் சட்டமன்ற கூட்டத்தோட நடந்திருக்குது இன்னைக்கு கூட ரெண்டே நாள்ல கூட்டத்தை முடிச்சிட்டாங்க எப்பவுமே நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் இந்த மழை கால கூட்டத்தோட நடக்கும் ஆனா ரெண்டே நாட்கள்ல முடிச்சிட்டாங்க இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏராளமான பிரச்சனை இருக்குது இதையெல்லாம் அனைத்து கட்சி தலைவர்களும் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதியில் இருக்கின்ற பிரச்சனையை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வருவது நடைமுறை ஆனால் இந்த அரசு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை ரெண்டே நாளில் முடிச்சிட்டாங்க மக்களுடைய பிரச்சனை கூட பேச முடியல பிரதான எதிர்கட்சிக்கு ஒரு பத்து நிமிடம் கொடுக்குறாங்க பல துறைகள் இருக்குது பல துறைகளில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றது இப்படி ஏராளமான பிரச்சனை பத்து நிமிடத்தில் அரசுடைய கவனத்துக்கு எப்படி கொண்டு வர முடியும் இந்த அரசு அமைந்த பிறகு இன்னைக்கு நாடாளுமன்ற கூட்ட சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுமையாக நடைபெறுவதே கிடையாது மக்களுடைய பிரச்சனையும் பிரதான எதிர்கட்சி பேசுவதற்கு வாய்ப்பு முழுமையாக கொடுப்பதில் இன்னைக்கு நாற்பது கடந்த நாற்பத்தி மூணு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தினந்தோறும் கொலை கொள்ளை பாலியல் படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு நடக்காத நாளே இல்ல குறிப்பா சிலவற்றை மட்டும் நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் திருப்பூர் மாவட்டம் நீங்க பத்து நாட்களை பார்த்தீங்கன்னா தொடர் கொலை நடக்குது முதலாவதாக பொங்கலூர் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தெய்வி சிகாமணி இவரது மனைவி அலமாக்கால் இவரது மகன் செந்தில் குமார் மூணு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் முதல் மூணு பேரும் மூணு பேரையும் இன்னைக்கு கொலை செஞ்சிருக்கிறாங்க இதுவரை கண்டுபிடிக்க முடியல அந்த கொலை செய்யப்பட்ட அந்த ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கின்ற அவருடைய மனைவி தொலைக்காட்சியில் இன்னைக்கு பேட்டி கொடுத்தாங்க இன்றைக்கி அமைச்சர் வந்து அவருக்கு திமுக அமைச்சர் அவர் ஒரு அமைச்சர் போய் அவர் தொக்குவசாரிக்கு போகும்போது அந்த அமைச்சர்கிட்ட இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்து சொல்றேன் ஆட்சியில சட்ட ஒழுங்கு முழுமையா கெட்டு போச்சு மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு ஊடகத்தில் பத்திரிகை பேட்டியை கொடுத்துட்டாங்க அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு மோசமான சூழ்நிலை இருக்குது அதே போல சென்னை சிந்தாரிப்பேட்டையில மணலம் குன்றிய கல்லூரி மாணவிய பத்துக்கும் மேற்பட்டோர் பாலியல் வழிபொருமை செஞ்சிருக்கிறாங்க முறையான நடவடிக்கை எடுக்கல ஒரு வழக்கு கொடுக்க போனா அலக்களிக்கிறாங்க அதே போல சென்னை அமர்நகரை சதாசிவம் மேத்தா சாலையில் உள்ள அடுக்குமாடி குறிப்பை சேர்ந்த முகமது நவாஸ் நாற்பது இவர் வாகனங்கள் வாங்கி சொல்லி செய்தார் மணி நாசியா கடந்த டிசம்பர் முதல் தஞ்சாவூரை சேர்ந்த பதினஞ்சு சிறுமி நவாஸ் வீட்டிலே தங்கி வீட்டு வேலை செய்ய அந்த மாணவியும் அந்த குழந்தையும் கொலை செய்யப்பட்டிருக்கின்றாங்க சென்னை அண்ணா நகரில் பத்து வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கடந்த மாதம் முப்பதாம் தேதி அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிறுமியின் பெற்றோர் புகார் கொடுக்க சென்றாங்க அனைத்து மகளிர் காவல்நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிப்பதில் அலட்சியம் காட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்து இது குறித்து சிறுமியின் பெற்றோர் கேட்டபோது அவளை போலீசார் எச்சரிக்கை கொடுத்து அனுப்பிச்சுட்டாங்க இந்நிலையில் இந்த வழக்கு கோயம்பேடு அனைத்து மகளிர் இன்ஸ்பெக்டர் உமா மகேஸ்வரி மாற்றப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஏழு வயது சிறுமியின் சிறுவனை அன்றே கை சென்றார் இந்த வழக்கு தொடர்பாக மேலும் முப்பத்தி ஐந்து தண்ணீர் கேன் மட்டும் ஒரு சம்பந்தப்பட்ட செய்தியில் தெரிவிக்கின்றன இவ்வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தானாக விசாமைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது ஜி பி விசாமைக்கு உத்தரவிட்டது சம்பந்தப்பட்ட குற்றுவாங்கி தண்டனை வாங்கித்தவருக்கு பதிலாக இந்த அரசு உச்சநீதிமன்றத்துல மேல்முறை செய்து எந்த விதத்தெல்லாம் வாயு வெண்கொடுமை செய்தவருக்கு ஆதரவாக செய்தப்பட்ட அரசு இந்த அரசு வாயு வண்கொடுமை தடுப்பதற்கு பதிலாக வாயு வெண்கொடுமை ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற அரசு இப்படி நிலைமை இருந்தா எங்க பாயு வெண்கொடுமை தடுக்க முடியும் இதுதான் இந்த அரசனுடைய சட்டம் ஒழுங்கு சீர்ததுக்கு காரணம் அதோட நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரிச்சிருக்கு நான் ரெண்டரை ஆண்டு காலமாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன் நம்முடைய ஊடகத்தின் வயலா சொல்றேன் பத்திரிகையின் வயலா சொல்றேன் அறிக்கையின் வயலா சொல்றேன் சட்டமன்றத்திலையும் சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த அரசாங்கம் நாற்பத்தி மூணு மாத காலத்தில் இந்த போதைப் பொருள் தடுப்பை முழுமையாக செய்ய செய்யாத காரணத்தினால் எங்க பார்த்தாலும் மற்றும் பல்வேறு போதைப் பொருட்கள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதனால் இளைஞர்கள் மாடல் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இன்றைக்கு முதலமைச்சரே சொல்றார் என்ன போதையின் பாதையில் செல்லாதீர்கள் யாரு முதலமைச்சர் ஊடகத்தின் வாயிலாக செய்தி வெளியிடுறார் நான் ஏற்கனவே இரண்டரை ஆண்டுக்கு முன்பே எச்சரிக்கை விடுத்தேன் இந்த அரசு எச்சரிக்கையோடு விழிப்போடு இருந்து எதிர்க்கட்சி சொல்லுவதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த போதை பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்திருந்தா முதலமைச்சர் வேண்டுகோள் விட வேண்டிய அவசியமே இல்ல முதலமைச்சரே ஒத்துக்கிறார் தமிழகத்தில் போதை பொருள் விற்பனை இருக்கின்றது முதலமைச்சருடைய வேண்டுகோளின் முழு இது வெளிச்சத்துக்கு வந்துட்டு இரண்டாவது இந்த போதை நாள் இளைஞர்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்க இந்த போதைக்கு அடிமையாகாதீங்க அப்படின்னு முதலமைச்சரே வேண்டுகோள் இருக்கின்ற அளவுக்கு இன்றைய ஆட்சி இன்றைக்கு மோசமாக ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது என்று நேரத்தில் தெரிவிக்கிறேன் சென்னை உயர் நீதிமன்றம் இனியும் நீதிமன்றமே தலையிட்டு குழு அமைத்து நடவடிக்கை சொல்லிட்டாங்க அந்த அளவுக்கு இந்த ஆட்சியில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு போச்சு பெஞ்சல் புயல் இன்னைக்கு ஏற்கனவே இந்திய வானிலை நிலையம் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஐந்து மாவட்டத்தில் விட்டுட்டாங்க உடனே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அதுக்கு தான் இந்த அரசு அலட்சியமாக இருந்த காலத்தில் தென்பண்ணை ஆற்றில் நீர் நிரம்பி இரவு அதிகாலை ரெண்டாம் தேதி அதிகாலை ரெண்டே முக்காலுக்கு சொல்லி மூணு மணிக்கு திறந்து விட்டாங்க தென்மணை ஆற்று வெள்ளப்பெருக்கு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கடலூர் மாவட்டம் கரையோரம் நூற்றுக்கணக்கான ஏக்கர் இருக்கிற அந்த குடியிருப்புகளில் வெள்ளம் சூழ்ந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டாங்க அதோட தென்பண்ணை ஆற்றினுடைய தாழ்வான பகுதியில் இந்த வெள்ள நீர் சென்று விழுப்புரம் கடலூரில் இருக்கிற அந்த நகராட்சி நகரப்பகுதியில் இருக்கின்ற மக்கள்லாம் குடியிருப்புகளை வெள்ளம் பூந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது இதற்கு காரணம் இந்த அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு தான் காரணம் அதோட ரெட் அலர்ட் விட்ட உடனே அதிகன மழை பொழிவுன்னு ரெண்டாவது விட்டாச்சு உடனே அரசாங்கம் இன்னைக்கு வெள்ளை நீர் குடியிருப்புகளை சூழ்ந்தால் அந்த மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு கொடுக்கணும் அந்த மக்கள் தங்குவதற்கு முகாமம் நிவாரண முகாம் அங்க அமைக்கப்படணும் அது விழுப்புரத்துல அமைக்கல கடலூர்ல அமைக்கல அதை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்கணும் மேடான பகுதியில அதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும் அதுவும் கொடுக்கல அப்படி கொடுக்காத காரணத்தினா தான் விழுப்புரம் மாவட்டத்துல விரும்ப தகாத சம்பவங்கள் நிறைய நடந்தும் அமைச்சர் எல்லாம் போய் பார்க்கின்ற பொழுது உணவு கிடைக்கல தண்ணி கிடைக்கல சாலை மறியல் பண்ணாங்க எல்லா ஊரதிலையும் வந்தது இதற்கு காரணம் இந்த ஆட்சியில் சரியாக திறமையாக செயல்படாத காரணத்தினால் புயல் வெள்ளத்தால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுக்கிறாங்க அதோட ஏன்றைக்கு அந்த கனமழையின் போது தென்மண்ணை ஆற்றுல வெள்ள நீர் விவசாய எல்லாம் புகுந்து அந்த வேளாண் பயிர்கள் எல்லாம் கடு சேதமடைஞ்சுருக்குது இந்த சேதமடைந்த இந்த பயிர்கள் முறையா கணக்கிட வேணும் எந்த விவசாயி விடுபடக்கூடாது கடந்த காலத்துல திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில டெல்டா மாவட்டத்துல கடந்த ஆண்டு முழுமையா விவசாயிகள் கணக்கிட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கணக்கிட்டு நிவாரணம் கொடுக்கல அது மாதிரி இல்லாம இந்த உரிய அதிகாரிகள் கண்காணிப்போடு எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ இந்த புயல் வெள்ளத்தால் மக்கள் விவசாயிகள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அதெல்லாம் கணக்கிட்டு முழுமையான நிவாரணம் கொடுக்க வேணும் அதோட வெள்ளம் வருகின்ற பொழுது விளைநிலங்கள் எல்லாம் மண் சேர் வந்து அப்படியே

வேற வழி இல்ல நிர்வாக கோளாறு திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் எதுவுமே தெரியாத நாட்டை ஆண்டு கொண்டு தவறான செய்தி கொடுத்து அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறார் உண்மையிலேயே ஒரு நல்ல அரசாங்கம் நடத்துகின்ற முதலமைச்சராக இருந்தால் உண்மை செய்தி வெளியிட வேண்டும் அத்தனையும் பொய்ச்செய்தி நாங்களே தெளிவாக கொடுத்துருந்தோம் உங்களுக்கு என்ன பேசலாம் நாடாளுமன்றத்தில் திரு தம்பதி என்ன பேசலான்னு இருக்குல்ல அதுக்கு ஆ அவருடைய அலட்சியத்தால் சுரங்கம் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாயக்கர் பட்டியல் வருவதற்காக இந்த அரசாங்கம் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்த நான் சொல்லியாச்சு மீண்டும் அதுக்குள்ள போக கூட நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதமே டன்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய சுரங்க அமைச்சகம் ஒப்பந்தம் வெளியிட்டு ரெண்டாயிரம் பதினொன்றாவது மாதம் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு தனியார் கொடுத்துட்டாங்க அப்போ பத்து மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் நடவடிக்கை மதுரை மாவட்டம் மேலூர்ல நாய்க்கிரப்பட்டியில டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஏழ விட்டாச்சில்ல இல்ல பத்து மாதம் இருக்குல்ல இடைவெளியில பத்து மாதத்துல மத்திய அரசுக்கு இங்கே இருக்கின்ற மக்கள் பாதிக்கப்படுகிறார் என்று கோரிக்கை வச்சிருந்தா நிறைவேற்றிருப்பாங்க ஆனா மக்கள் போராட்டம் செஞ்ச தான் வேற வழி இல்லாத மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதுகிறார் அந்த கடிதத்தின் கீழ் அன்றைய தினமே அங்கே சுரங்கத்துறை மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் பதில் வெளியிட்டது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டது நாங்கள் ஒப்பந்தம் வெளியிட்டு பத்து மாத காலமாக நீங்கள் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை அப்படி எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டாங்க அப்படின்னா இந்த ஆட்சியில ஏதோ நடக்குது பத்து மாத காலம் இடைவெளி இருக்கின்ற பொழுது யாருக்கு உதவ வேண்டும் என்பது தெரியல அப்படி உண்மையிலேயே இந்த கனெக்ஷன் சுரங்கம் அமைக்கக்கூடாது என்று இந்த அரசு நினைக்கப்பட்டிருந்தால் உடனடியாக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்ட உடனே மத்திய அரசுக்கு தகவல் கொடுத்து இதை நிறுத்தி இருக்கலாம் ஒப்பந்தம் இறுதி செய்ய வரைக்கும் காத்திருந்துட்டு மக்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் முதலமைச்சர் வந்து வேற வழி இல்லாம பிரதமர் கடிதம் கொடுக்கிறார் இதுதான் உண்மை அதோட நான் ஏற்கனவே பேசினேன் நீர்வளத்துறை அமைச்சர் என்ன கேட்டிருக்காரு தங்ஷன் சுரங்கம் அமைப்பத்தில் சொல்லல

அவர் செய்த தவறு உடனுக்குடன் ಅದಕ್ಕೆ தக்க தீர்வு இருந்தா இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காரு அதாவது இந்த மசோதா வரும்போது பாதிகம் சொன்னாங்களே பேசவேنمுல்ல அப்படியே தான பிரதான எதிர்ப்புச்சி அங்க யாருக்குடா என்ன adata group لاடா group அதுல ஒத்திர கூட இல்ல மக்கள் எல்லாரும் தான் இருக்காங்க அந்த பில்ல ஒரு பார்த்து தான் பேசுறாரு என்னன்னா ஏற்கனவே இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்களா அந்த அரசாங்கத்துல இன்னைக்கு அதுக்கு முந்தி இருந்த யூபிஏ யுபிஏ அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி திமுக அங்கம் வைக்கின்ற அரசாங்கம் இருந்தது அதுல தன்னிச்சையாக தங்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு அந்த உரிமத்தை கொடுத்தாங்க அதை ரத்து செய்வதற்கு தான் ஏல முறை கொண்டாந்தார் அதை சொல்லித்தான் பேசினார் அப்புறம் நான் ஏற்கனவே படிச்சுட்டோம் கொடுத்துலாம் கொடுத்துட்டேன் அந்த நெய்வேலியில் இப்படிலாம் பாதிக்கப்படுறாங்கன்னு எல்லாம் அதெல்லாம் நாம சொல்லியிருக்கோம்ல இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுக மீது ஏதாவது அவதூறு செய்து வெளியிட வேண்டும் என்று வெளியிட்டுக்கார வழிய உண்மை செய்தி அல்ல அனைத்து உடல்களுக்கும் வணக்கம் பகுதி நேர ஆசிரியர் அதே மாதிரி இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொதுத் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில நூற்றி எண்பத்தி ஒன்னு நூற்றி எண்பத்தி ஒன்னாவது அறிவிப்புல சொல்லியிருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தா பகுதி ஆசிரியர்கள் அனைவரும் நிரந்தரமாக இதுவரைக்கும் செய்யவே இல்லை ஆனா முதலமைச்சர் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா ஒரு பொய்யே சொல்லிக்கிட்டே இருக்கிறார் ஆக இன்னைக்கு அந்த போராட்டத்தில் இறங்கியவர்களாம் இன்னைக்கு கைது செய்யப்பட்டு ராஜரத்னம் ஸ்டேடியத்துல வச்சிருக்கிறாங்க அவர்கள் விடுதலை செய்ய வேணும் ஏனென்றால் ஒரு தேர்தறிக்கையை நம்பி தான் மக்கள் வாக்களித்து நீங்க ஜெயிச்சிருக்கிறீங்க எந்த தேர்தல் அறிக்கையுமே நிறைவேற்றலை முக்கியமான தேர்தல் அறிக்கையும் எதுவுமே நிறைவேற்றல அத்தனையும் பொய் அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல பகுதி ஆசலுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல இன்னும் பல வாக்குகள் கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் இருக்கிறாங்க அதில் ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றிக்கிட்டாங்க முக்கியமான அறிவிப்புகள் எதுவுமே திராவிட முன்னேற்ற அரசு நிறைவேற்றப்படவில்லை இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலே எதிரொலிக்கும் இவர்களுக்கெல்லாம் தக்க பதிலடி அந்த தேர்தலில் மக்கள் வழங்குவாங்க தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கான்